Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இப்போ நம்ம பார்க்க போகிறது கம்பராமாயணம். இப்போ பாருங்கள், கம்பராமாயணத்தில் உள்ள கதை ஃபுல்லாகவே நம்ம இப்போ பார்க்கலாம். பாருங்கள், ராமனது வரலாற்றை கூறும் நூல் எது அப்படின்னு கேட்டாக்க கம்பராமாயணம். இப்போ பாருங்கள், கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு அவர் முதல்ல கம்பர் வந்து எழுதின பிறகு அதுக்கு அந்த நூலுக்கு அவர் இட்ட பெயர் வந்து ராமாவதாரம். கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு ராமாவதாரம் என பெயரிட்டார். இப்போ இதுக்கு வந்து கேள்வி எப்படி கேட்பாங்கன்னா, ராமாவதாரம் எனப்படுவது யாது அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன எழுதலாம்? கம்பராமாயணம்னு எழுதணும். அல்லது கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு இட்ட பெயர் ராமாவதாரம், எப்படி வேணாலும் உங்களுக்கு வினா வரலாம். அடுத்து பாருங்க, பெரும் பிரிவு, அதாவது கம்பராமாயணத்துடைய பெரும் பிரிவை வந்து காண்டம் எனவும் அதோடைய உட்பிரிவை வந்து படலம் எனவும் குறிப்பர். இதுவும் உங்களுக்கு வந்து வினாவா வரும். காண்டம் என்பது ராமாயணத்தின் டேஷ் அப்படின்னு கேட்பாங்க, அப்ப பெரும்பிரிவுன்னு எழுதணும். படலம் என்பது ராமாயணத்தின் டேஷ்ன்னு கேட்பாங்க, அப்ப நம்ம உட்பிரிவு அப்படிங்கிறத நம்ம எழுதணும். இப்ப கம்பராமாயணம் எத்தனை காண்டங்களை உடையது? காண்டம்னா பெரும்பிரிவுகள். கம்பராமாயணம் காண்டங்கள் டேஷ்னு கேட்பாங்க, அல்லது கம்பராமாயணத்தின் பெரும்பிரிவு டேஷ்னு கேட்பாங்க. பெரும்பிரிவுனாலும் காண்டங்கள்னாலும் ஒன்று தான் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்போ காண்டங்கள் மொத்தம் எத்தனை? 6. கம்பராமாயணம் 6 காண்டங்களை உடையது. அடுத்து பாருங்கம்மா, அந்த 6 காண்டங்களும் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் காண்டம் பாலகாண்டம், ரெண்டாவது காண்டம் அயோத்திய காண்டம், மூன்றாவது காண்டம் ஆரண்ய காண்டம், நான்காவது காண்டம் கிட்கிந்தா காண்டம், ஐந்தாவது காண்டம் சுந்தர காண்டம், ஆறாவது காண்டம் யுத்த காண்டம். இப்போ இதில் வினா வந்து உங்களுக்கு எப்படி கேட்பாங்கன்னா, ஆறாவது காண்டமும் கடைசி காண்டமும் ஆகியது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா யுத்த காண்டம்னு எழுதணும். ஐந்தாவது காண்டம் எதுனா சுந்தர காண்டம்ங்கிறத சூஸ் பண்ணணும். நீங்கள் இதை மாற்றி படிக்கக்கூடாது. பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். சரியா? அடுத்து பாருங்க, தமிழுக்கு கதி என்று அழைக்கப்படும் நூல்கள் எது எதுனாக்க ராமாயணம், கம்பராமாயணத்தையும் திருக்குறளையும் தான் தமிழுக்கு கதின்னு சொல்லுவாங்க. இதோட பெருமையும், இதோடைய கம்பராமாயணத்தின் பெருமையும் திருக்குறளுடைய சிறப்பையும் பார்த்து தமிழுக்கு கதி என்று அழைக்கப்படும் நூல்கள் 2. அவை எது? கம்பராமாயணமும் திருக்குறளும். இப்போ கம்பராமாயணத்தின் ஆசிரியர்கள் உங்களுக்கு தெரியும். யாரு? கம்பர். அதுலேயே பேர் இருக்கு இல்லையா, கம்பராமாயணத்தின் ஆசிரியர் கம்பர். இப்போ இவர் வந்து மயிலாடுதுறை, இப்போ உள்ள மயிலாடுதுறை மாவட்டத்தில் தேரெழுந்தூர் என்னும் ஊரில் பிறந்தார்மா. இப்போ வந்து அதுக்கு முன்னாடி வந்து நாகை மாவட்டத்தில் இருந்துச்சு தேரெழுந்தூர். இப்போ பிரிக்கும் பொழுது மயிலாடுதுறை மாவட்டம். இப்போ நீங்கள் அதனால் நிறைய பேர் நீங்கள் நாகைன்னு படிச்சிருந்தீங்கன்னா அதை மயிலாடுதுறைன்னு மாற்றிக்கிங்க. கம்பர் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள தேரெழுந்தூரில் பிறந்தார். கம்பரின் தந்தையார் பெயர் வந்து ஆதித்தன். கம்பரை ஆதரித்த வள்ளல் வந்து திருவெண்ணை நல்லூர் சடையப்ப வள்ளல். இவரது காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு.
ராமாயணத்தை வந்து வடமொழியில் எழுதியவர் வந்து வால்மீகிமா. ராமாயணத்தை வடமொழியில் எழுதியவர் யாரு? வால்மீகி. அந்த வால்மீகி ராமாயணத்தை தழுவி தமிழில் எழுதியது தான் நமக்கு கம்பராமாயணம், ராமாவதாரம்னு சொல்கிறோம். இப்போ ராமாவதாரம் தான் அவர் இட்ட பெயர். இப்போ கம்பர் எழுதினதால அதை கம்பராமாயணம்னு எடுத்திருக்கோம் இல்லையா? இப்போ உங்களுக்கு வினா வந்து ராமாயணத்தை வடமொழியில் எழுதியவர் யார் அப்படின்னா வால்மீகி அப்படின்னு தான் எழுதணும். கம்பர் யார் இயற்றிய ராமாயணத்தை தமிழில் தழுவி எழுதினார், இயற்றினார் அப்படின்னு வந்துச்சுன்னா அதுக்கும் வால்மீகி தான். கம்பர் யார் இயற்றிய ராமாயணத்தை தமிழில் தழுவி இயற்றினார் அப்படின்னு வந்துச்சுன்னா யாரு? வால்மீகி. வால்மீகி இயற்றிய ராமாயணம். இப்போ பாருங்க, வால்மீகியின் உத்தர காண்டத்தை கம்பர் தம் காவியத்தில் படைக்கவில்லை. அதாவது வால்மீகி எழுதிய ராமாயணத்துல உத்தர காண்டம்ன்ற ஒரு காண்டம் இருந்துச்சு. அதை கம்பர் வந்து நம்ம தமிழ்ல எழுதும் பொழுது அந்த காண்டத்தை எழுதலை. அதே போல கம்பரின் மாயாசனக படலம் வந்து வால்மீகி நூலில் இல்லை. இது வந்து வால்மீகியோடைய ராமாயணத்துல மாயாசனக படலம்ங்கிறது கிடையாது. இது வந்து ஒரு உட்பிரிவு கிடையாது. இது வந்து கம்பரா எழுதுனது. அப்போ உங்களுக்கு வந்து இதுவும் வினாவில் கேட்பாங்க. அடுத்து பாருங்க, கம்பர் காலத்தில் வாழ்ந்த புலவர் யார் யாருன்னா ஒட்டக்கூத்தர், புகழேந்தி, ஜெயங்கொண்டார். ராமாயணத்தில் சொல்லின் செல்வர் என்ற சிறப்பிற்கு உரியவர் யாரு? அனுமன். ராமாயணத்தில் சொல்லின் செல்வர் என்ற சிறப்பிற்கு உரியவர் அனுமன். இப்ப இந்த வினா கேட்டேன்ல உங்களுக்கு, உத்தரகாண்டத்தை கம்பர் தம் காவியத்தில் படைக்கவில்லை. அதுக்கு கேள்வி எப்படி கேட்பாங்கன்னா, வால்மீகி எந்த காண்டத்தை கம்பர் தம் காவியத்தில் படைக்கவில்லை அப்படின்னு கேட்டாங்கன்னா உத்தரகாண்டம் அப்படின்னு எழுதணும். அதே மாதிரி கம்பரின் எந்த படலம் வால்மீகி ராமாயணத்தில் இல்லை அப்படின்னு கேட்டாங்கன்னா மாயாசனக படலம் அப்படிங்கிறத எழுதணும். நீங்க அதை ஏன் திரும்ப சொல்றேன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதனாலதான் அதை திரும்ப சொல்றேன், நல்லா கவனிச்சிங்க. அடுத்து கம்ப நான் உங்களுக்கு வந்து அந்த காண்டங்கள் படிக்கும் போதே அதை மாற்றி படிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க உங்களுக்கு. கம்பராமாயணத்தில் இரண்டாவது காண்டம் எதுன்னு கேட்டாங்கன்னா அயோத்திய காண்டம், ஐந்தாவது காண்டம் சுந்தர காண்டம், அந்த மாதிரி கேட்பாங்க. அடுத்து அயோத்திய காண்டத்தில் உள்ள படலங்கள், ஒவ்வொரு காண்டமும் உட்பிரிவுகளை உடையதுன்னு சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. அந்த மாதிரி அயோத்திய காண்டத்தில் உள்ள படலங்கள் எத்தனை? 13. கம்பராமாயணம் மொத்தம் எத்தனை விருத்தப்பாக்களால் ஆனதுன்னா 1500 விருத்தப்பாக்களால் ஆனது. இதுவும் ஒரு வினாவா வந்திருக்கு ஏற்கனவே பழைய கொஸ்டின் பேப்பர்ல. கம்பராமாயணம் டேஷ் விருத்தப்பாக்களால் ஆனது, 1500 விருத்தப்பாக்களால் ஆனது. கம்பர் இயற்றிய நூல்கள் எது அப்படின்னாக்க சடகோபர் அந்தாதி, ஏரெழுபது, சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழக்கம். இதுல உங்களுக்கு வினா வந்து கேட்பாங்க ஒரு 2-3. இப்போ சடகோபர் அந்தாதி, ஏரெழுபது, சரஸ்வதி அந்தாதி, இறையனார் களவியல் உரை இப்படி கேட்டு இதில் கம்பரால் எழுதப்படாத உரை எது அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி எழுதணும். இப்போ உங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் தான் நீங்கள் எழுதப்படாதது எதுங்கிறத நீங்கள் எழுத முடியும். அடுத்துமா, கம்பர் தம்மை ஆதரித்த வள்ளல் சடையப்பர். சடையப்ப வள்ளல் தான் கம்பரை ஆதரித்த வள்ளல். அவரை நினைவு கூறும் விதத்தில் 1000 பாடல்களுக்கு ஒரு பாடல் வீதம் பாடி அவரை சிறப்பித்துள்ளார். இது எவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட் அவருடைய அந்த விசுவாசத்தை காட்டுது பாருங்க. நம்மளை ஆதரித்த வள்ளலை மறக்காம இருக்கிற ஒரு தன்மையை காட்டுது பாருங்க. கம்பர் தம்மை ஆதரித்த வள்ளல் சடையப்பரை எத்தனை பாடல்களுக்கு ஒரு பாடல் வீதம் பாடி சிறப்பித்துள்ளார் அப்படின்னு கேட்டு உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்ம 1000 பாடல்கள் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். சரியாம்மா? இப்போ கம்பராமாயணத்தின் முதல் காண்டம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன எழுதுவீங்க? கம்பராமாயணத்தின் முதல் காண்டம் அப்படின்னு கேட்டாங்கன்னா பாலகாண்டம். சரியா? அடுத்து அதே மாதிரி கம்பராமாயணத்தில் ஆரண்ய காண்டம் வந்து எத்தனையாவது காண்டமாக இடம்பெறுகிறது அப்படின்னு கேட்பாங்க. ஆரண்ய காண்டம் எத்தனாவது காண்டமாக இடம்பெறுகிறது? 3வது காண்டம். கம்பராமாயணத்தில் சொல்லின் செல்வர் என்ற சிறப்புக்குரியவர் யாருன்னு நம்ம சொல்லியிருக்கோம், அனுமன். இதெல்லாம் ஒரு ரிவிஷன் ஞாபகம் வச்சிங்க. நான் ஏற்கனவே போன வீடியோவில் வந்து இதில் கம்பராமாயணத்தில் உள்ள மேற்கோள்கள்லாம் நான் போட்டிருக்கேன். மேற்கோள்கள், சிறந்த தொடர்கள்லாம் போட்டிருக்கோம். அதை படிச்சிட்டிங்க இல்லையா? ஓகே, நல்லா படிச்சீங்க. இந்த கம்பராமாயணத்தில் நிறைய கொஸ்டின் கேட்பாங்க, நல்லா படிச்சீங்க. Thank you, all the best.